நான் கொடுக்க வேண்டிய பணம் இது. அட்வான்ஸ் இருபத்தி ஐயாயிரம் ரூபா. இனி வார வாரம் கொடுத்துக்கிட்டே இருப்பேன்.
உங்க பணம் எனக்கு தேவையில்லை, எடுத்துட்டு போங்க.
ஏன் ஃபோனை போட்டு வட்டி போடுறேன் குட்டி போடுறேன்னு சொல்லி என் தாலியா இருக்கவா?
யார் பணமும் எனக்கு வேண்டாம். பேங்க்ல ஏழு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணியிருக்கேன். என் பேர்ல என் பொண்டாட்டி பேர்ல அஞ்சு அஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன். என் பொண்ணுக்கு நூற்றி இருபத்தஞ்சு பவுன் நகை அஞ்சு லட்சம் சேர்த்து வச்சிருக்கேன். இது போதும்டா என் வாழ்க்கைக்கு. நீ நினைக்கிற மாதிரி இந்த சொத்தெல்லாம் எங்க அப்பனோ பாட்டனோ எனக்கு கொடுத்துட்டு போனது இல்லை. கஷ்டப்பட்டு நான் உழைச்சது, அணு அணுவா சேர்த்தது. அப்பா அம்மா இல்லாத என்ன என் மாமா இரநூறு ரூபாய்க்கு லீஸு கொடுத்துட்டு போயிட்டான். அந்த இரநூறு ரூபாய்க்காக பத்து வயசுல இருந்து பத்து வருஷம் கொத்தடிமையா கிடந்தேன்டா. முப்பத்தஞ்சு வயசாண்டா நான் கல்யாணமே பண்ணிக்கிட்டேன். கையை ஊனி காலை ஊனி வயித்தை கட்டி வாயை கட்டி பெட்டி கடை மளிகை கடை ஹோட்டல்னு என்னென்னமோ ஆரம்பிச்சேன். எது எதுவுமே கை கொடுக்கல. ஹோட்டலை விற்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு. பாத்திரத்தை ஏற்றுட்டு போற வேனுக்கு பணம் கொடுக்க முடியாம நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் நாலு தடவை நானும் உங்க அம்மாவும் சைக்கிள்லேயே. அதுக்கப்புறமும் ஒரு ஹோட்டல் ஆரம்பிச்சு கஷ்டப்பட்டு உருவாக்கி ஆளானேன். நமக்கு சாப்பாடு போட்டு அந்தஸ்து கொடுத்த அந்த ஹோட்டலை நீ பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். என்னால் இனிமேலும் உழைக்க முடியாதுன்னு அதை லீஸுக்கு விட்டுட்டேன். உன்னை திட்டும்போது எனக்கும் தான் வலிச்சுது. திருத்துறத உன்னை வருத்துறதா நீ நினச்சிக்கிட்ட. நினச்சிட்டு போ. சின்ன பிள்ளையில நீ அழும்போதெல்லாம் கோமாளி மாதிரி உன் முன்ன நின்று வந்து ஆடுவேன். அப்ப நீ என்னை பார்த்து கெக்க பக்க கெக்க பக்கன்னு சிரிப்ப. அப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பாடுறா கோமாளி அப்பனன்னு என்னை பார்த்து சிரிப்பாங்க. யார் சிரிப்பை பத்தி நான் கவலைப்படல. என் புள்ள நீ சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னு தான் எனக்கு தோணுச்சு. இப்போவும் நான் காமெடினா தாண்டா நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா எப்போவாவது உனக்கு ரோசை வந்து நீ நல்லபடியா திருந்திட மாட்டியா அப்படின்னு தான். இந்த பணத்துலேருந்து ஒரு நூறுரூவா எடுத்து ஒருபடி அரிசியும் ஒரு பாக்கெட் ஊறுகாயும் வாங்கி உங்க அம்மாட்ட கொடுத்து சமைச்சு சாப்பிட்டு பாரு. தூக்கம் அப்படி வரும். ஏன்னா இது உன் உழைப்புல சம்பாதிச்ச பணம். இனிமே உன்னை பத்தி எனக்கு கவலை இல்லை. இந்த ஊர்ல யாரெல்லாம் என்னை காமெடி என் கோமாளி வில்லன்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நடப்பேன். இதை வச்சுக்கிட்டு பிசினஸை பெருசு பண்ணு. Good time started.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே.
ஊமையில அம்மா இல்லை ஃபிஷ் வந்திருக்கோம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரேன். மிளகா அரைச்சி.
தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரமுன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.